வணக்கம். இன்னைக்கு நாம ஹோவர்ட் மார்க்ஸோட ஒரு MEMO பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பொருளாதார விதிகளை ரத்து செய்வது பற்றி மேலும். இதுதான் தலைப்பு.
ஆமா, இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கங்கள் சில சமயம் பொருளாதாரத்தோட அடிப்படை விதிகளை ம், மாத்த முயற்சி பண்ணுவாங்க.
அடிப்படை விதிகள்னா நீங்க டிமாண்ட் அண்ட் சப்ளை பத்தி சொல்றீங்களா?
ஆமா, தேவை மற்றும் வழங்கல், ஊக்கத்தொகைகள், இது மாதிரி விஷயங்கள். இதையெல்லாம் மீறி செயல்பட முயற்சிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி. இதுல வாடகை கட்டுப்பாடு, காப்பீடு, அப்புறம் இந்த இறக்குமதி வரி, டாரிஃப்ஸ் பத்திலாம் பேசுவோம் இல்லையா?
ஆமா, நிதி பற்றாக்குறை பத்தியும் கூட. இந்த அரசாங்க தலையீடுகளோட உண்மையான விளைவுகள் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியம்.
ஓகே, ஆரம்பிக்கலாம்.
இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த பொருளாதார விதிகள்ங்கிறது ஏதோ தியரி இல்ல, அது வந்து நம்ம மனுஷ இயல்போட ஒரு பகுதி.
அப்படியா?
ஆமா. ஆனா அரசாங்கங்க சில சமயம் என்ன பண்ணுவாங்க, சந்தை சக்திகளை விட இவங்க ஜெயிக்கணும், இவங்க தோக்கணும்னு அவங்களே முடிவு பண்ண பாப்பாங்க.
உதாரணத்துக்கு?
இந்த வாடகை கட்டுப்பாட்டை எடுத்துக்கோங்களேன். ஒரு பொருளுக்கு தேவை அதிகமா இருக்கு, ஆனா சப்ளை கம்மி. அப்போ விலை ஏறும். இது பேசிக்.
ஆமா.
ஆனா வாடகை ஏறினா மக்களுக்கு கஷ்டம்னு ஒரு லிமிட்டுக்கு மேல ஏத்தக்கூடாதுன்னு சட்டம் போடுறாங்க.
அது கேட்க நல்லதானே இருக்கு. அப்பதானே சாதாரண மக்கள் கூட நகரத்துல வாழ முடியும்.
அது மேலோட்டமா பார்க்கும்போது சரிதான். ஆனா அதோட பின் விளைவுகள் இப்போ இருக்கிற வாடகைதாரருக்கு வேணா லாபமா இருக்கலாம்.
ஆனா
ஆனா வீட்டு ஓனருக்கு வாடகை ஏத்த முடியலன்னா அவர் ஏன் புதுசா வீடு கட்டணும்? இல்ல இருக்கிற வீட்டை ஏன் சரியா பராமரிக்கணும்? யோசிங்க.
ம் அதுவும் சரிதான்.
புதுசா வாடகைக்கு வர்றவங்களுக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். கடைசில இது வீட்டு பற்றாக்குறையத்தான் அதிகமாக்கும். இதத்தான் மார்க்ஸ் வந்து எதிர்பாராத விளைவுகள்னு சொல்றார்.
ஓகே, இது வாடகை கட்டுப்பாட்டு கதை. இதே மாதிரி வேற எங்கேயாவது நடந்திருக்கா? அரசாங்கம் தலையிட்டு பிரச்சனை பெருசானது?
நிச்சயமா. கலிபோர்னியால காட்டுத்தீ காப்பீடு. அங்க இது ரொம்பவே மோசமா போச்சு.
அங்க என்ன ஆச்சு?
அங்க அரசாங்கம் காப்பீட்டு கம்பெனிங்க பிரீமியத்தை ரொம்ப ஏத்தக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சாங்க. அவங்க லாஜிக் என்னன்னா, போன இருபது வருஷ சராசரி நஷ்டத்தை வச்சு பிரீமியம் வைங்கன்னு.
அதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பு இருக்குல்ல. ஏன்னா காலநிலை மாற்றம் காரணமா காட்டுத்தீயோட ரிஸ்க், அதாவது ஆபத்து, ரொம்ப அதிகமாயிட்டே இருந்துச்சு.
ஆ, ஆ, புரியுது. ஃபியூச்சர் ரிஸ்க் அதிகம்.
அதேதான். ஆனா அரசாங்கம் சொன்னது, நேத்து கணக்க பாருங்க, நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிக்காதீங்கன்னு. நேற்றைய கணக்கு நாளைக்கு எப்படி பொருந்தும்?
ஆமா.
காப்பீட்டு கம்பெனிக்கு இது நஷ்டம் தானே? அவங்க நஷ்டத்துல எப்படி இயங்க முடியும்? அதனால பல பெரிய கம்பெனிங்க கலிபோர்னியாவை விட்டு வெளியே போயிட்டாங்க.
என்ன பண்ணாங்க?
இல்லைன்னா புதுசா பாலிசி குடுக்கறதே நிறுத்திட்டாங்க.
அடக்கொடுமையே. அப்ப என்னாச்சுங்க?
விளைவு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரிய காட்டுத்தீ வந்தப்போ பாதிக்கப்பட்ட சொத்துக்கள்ல கால்வாசிக்கு கூட காப்பீடு இல்லாம போயிடுச்சு.
ரொம்ப மோசம்.
இத திரும்பவும் அதே பாடம்தான் சொல்லுது. நீங்க விலைய கட்டுப்படுத்தலாம், ஆனா அந்த விலையில ஒரு சேவைய கொடுக்கணும்னு யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. பொருள் இல்லைன்னா அப்புறம் விலை கட்டுப்பாடு இருந்தும் என்ன பிரயோஜனம்?
சரி சரி. இது இப்ப எங்களை அடுத்த விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது கட்டணங்கள், டாரிஃப்ஸ், இறக்குமதி வரி.
ஆமா, வெளிநாட்டு பொருட்கள் மேல நம்ம அரசாங்கம் போடுற வரி.
இது எதுக்கு போடுறாங்க? உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்கவா?
பெரும்பாலும் அதுதான் காரணம். நோக்கம் நல்லதா இருக்கும், உள்நாட்டு தொழில்களை காப்பாத்தணும், வருமானம் ஈட்டணும்னு.
ஆனா எப்பவுமே ஒரு ஆனா இருக்கே.
ஆமா, பெரிய சித்திரத்தை பார்த்தா இதுக்கும் நெகட்டிவ் விளைவுகள் உண்டு. உள்நாட்டு தயாரிப்பாளருக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், சரி. ஆனா நமக்கு, நுகர்வோருக்கு விலை ஏறும்.
விலை ஏறிடும் இல்லையா?
சில சமயம் உள்நாட்டு பொருளோட தரம் கம்மியா இருந்தாலும் வேற வழி இல்லாம அதையே வாங்க வேண்டியிருக்கும். இது ஒரு ட்ரேட் ஆஃப். ஒன்னு வேணும்னா இன்னொன்னு விட்டு கொடுக்கணும்.
உள்நாட்டு தொழிலுக்காக நாம அதிக விலை கொடுக்கறோம்.
கரெக்ட். இதே மாதிரி தான் குறுகிய கால அரசியல் லாபத்துக்காக நீண்ட கால பொருளாதார யதார்த்தங்களை கண்டுக்காம விடுறது.
அதுக்கு உதாரணம்?
அமெரிக்காவோட நிதி பற்றாக்குறை, சமூக பாதுகாப்பு திட்டத்தோட நிதி நெருக்கடி, இதெல்லாம் சொல்லலாம். வருமானத்துக்கு மீறி செலவு பண்றது.
நாளைக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சோம்.
ஆமா, தெரிஞ்சும் வரிகளை ஏத்தவோ செலவுகளை குறைக்கவோ தயங்குறது, கஷ்டமான முடிவுகளை தள்ளி போட்டுக்கிட்டே போறது, இது எல்லாமே இதே கதை தான்.
அப்போ சுருக்கமா சொன்னா Howard Marks என்ன சொல்ல வராரு?
மார்க்ஸோட மெயின் பாயிண்ட் இதுதான். நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் பொருளாதாரத்தோட அடிப்படை விதிகள் இருக்கே, அது அதோட வேலைய செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
அத மீற நினைச்சா?
மீற நினைச்சா பெரும்பாலும் நாம எதிர்பார்க்காத விரும்பத்தகாத விளைவுகள் தான் வரும். சுதந்திர சந்தை ஒன்னும் குறை இல்லாதது இல்ல, அது உண்மைதான்.
ஆமா.
ஆனா அத சரி செய்யறேன்னு சொல்லி அரசாங்க தலையிடும்போது பல சமயம் நிலைமை இன்னும் மோசமாகத்தான் வாய்ப்பு அதிகம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு தீர்வுங்கிறது அது பெரும்பாலும் கிடையாது. சில நல்லது வேணும்னா சிலது நாம இழந்துதான் ஆகணும்.
அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு பக்கம் சமூகத்தோட தேவைகள், நலன்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் பொருளாதாரத்தோட யதார்த்தங்கள் இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல எப்படி ஒரு பேலன்ஸ் கொண்டு வர்றது?
ம்.
சந்தை சக்திகளை அதன் போக்கில் விட்டுட்டு அதனால வர்ற கஷ்டங்களை மட்டும் சரி செய்ய முயற்சி பண்றது நல்லதா? உதாரணத்துக்கு பாதுகாப்பு வலைகள், சேஃப்டி நெட்ஸ் மூலமா.
இல்லன்னா?
இல்ல விளைவுகளை நேரடியா கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சு அதனால வர்ற புது பிரச்சனைகளை சந்திக்கிறது நல்லதா? இதுக்கு சுலபமான பதில் இல்ல. யோசிச்சு பாருங்க. இந்திய பங்குச்சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.